Like, comment, share and subscribe.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அடுத்ததாக சுன்னத்தான நோன்புகள் பற்றி பார்க்க இருக்கின்றோம். பின்வரும் நாட்களில் நோன்பு நோற்பது சுன்னத்தாகும். துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாள் அரஃபாவுடைய நோன்பு வைப்பது. அந்த நாளில் நோன்பு நோற்பது ஹஜ்ஜுடைய கிரியையில் ஈடுபடுபவர் அல்லாத மற்றவருக்கு சுன்னத். துல்ஹஜ் ஒன்று முதல் எட்டு வரை நோன்பு நோற்பது ஹஜ்ஜில் இருப்பவருக்கும் சுன்னத்தாகும். முஹர்ரம் பிறை ஒன்பது பத்து. அடுத்தது ஷவ்வாலுடைய ஆறு நோன்புகள். இதை அந்த மாதம் முழுவதும் வைக்கலாம் என்றிருந்தாலும் பெருநாளை தொடர்ந்து வைப்பது ஏற்றமானது. வெள்ளை நாட்கள், அதாவது பிறை பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய பிறைகளில் ஒவ்வொரு மாதமும் நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். ஒவ்வொரு திங்கள் மற்றும் வியாழன் நோன்பு வைப்பதும் சுன்னத். சங்கைமிகு மாதங்களான துல் காதா, துல் ஹிஜ்ஜா, முஹர்ரம், ரஜப் ஆகிய மாதங்களில் நோன்பு நோற்பதும் சுன்னத். பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் மூன்று நாட்கள் நோன்பு வைப்பது சுன்னத்தாகும். அது பதிமூணு, பதினான்கு, பதினைந்து ஆகிய பிறைகளில் இருப்பதும் இன்னும் ஏற்றமானது. இதுவன்றி ஷஅபானுடைய முதல் பதினைந்து நாட்களில் அதிகமாக நோன்பு வைப்பதும் சுன்னத்தாகும். இம்மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக நோன்பு வைத்துள்ளார்கள். குறிப்பு: கணவனுடன் இருக்கும் ஒரு பெண் அவரது அனுமதியின்றி சுன்னத்தான நோன்பு நோற்பது ஹராம். ஆனா கணவனுடன் இல்லாமல் இருவரும் வெவ்வேறு ஊர்களில் இருந்தால் அப்பெண் நோன்பு வைப்பதில் தவறில்லை. ஷாபான் பிறை பதினைந்துக்கு முன்னால் தொடர்ந்து நோன்பு வைக்காதவரோ அல்லது குறிப்பிட்ட கிழமையில் நோன்பு வைக்கும் பழக்கம் இல்லாதவரோ ஷாபான் பிறை பதினைந்துக்கு பிறகு நோன்பு வைப்பது ஹராம்.